அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் அக்டோபர் 24ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 7ஆம் திருநாள், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, திருத்தியை திதி, வளர்புறை, சௌபாகிய யோகத்தில் இருக்குது. இந்த நாள் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஏதாவது புதுசாக ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் மழை விட்டு விட்டு பெய்யும், பெருசாக பெய்யாதுன்னு சொல்லலாம். அதனால் தைரியமாக இருக்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி ஏற்படக்கூடிய நாளாக இருந்தாலும் சில தடைகள் கொடுக்கும். அவசரப்படக்கூடாது. அவசரப்படுறது, கோவப்படுறது, உணர்ச்சி வசப்படுறது அதெல்லாம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. சிம்பிளாக சொன்னால் வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் ஸ்டார் யாருன்னா ரிஷபம் தான். ரிஷபராசி நண்பர்கள், Kanni ராசி நண்பர்கள், மகர ராசி நண்பர்கள், அதே மாதிரி கடகராசி நண்பர்களுக்கு யோகம்னா யோகம் அப்படியும். மேஷ ராசி இந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக ஆண்களிடம் கவனமாக இருக்கணும். ஆண்கள் முடிஞ்ச அளவுக்கு கோவப்படாமல் இருக்கணும். விட்டு கொடுத்து போகிறது நிறைய நல்ல விஷயங்களை பண்ணும். ஆனால் இந்த நாள் வந்து திடீர் செலவுகள், குழந்தைகளுக்கான செலவுகள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆஷ் நிறம்.
ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எதை தொட்டாலும் ஜெயிக்கும். இது ஜெயிக்காது, இது ஆகாதுங்கிற மாதிரி எந்த சமாச்சாரம் கிடையாது. ஒரு விஷயத்தை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா போதும், அப்படி வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கப்படுறது. எல்லாமே நமக்கு சார்ந்து நம்மை சார்ந்து நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியாகும். பொறுப்பு எதுவாக இருந்தாலும் வந்து சேரும். எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு நின்று ஜெயிக்கக்கூடிய நாள். சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கும். அதுவும் பெண்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரக்கான நாளாக இருக்கப்படுறது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லபடியாக முடிச்சிருவீங்க. தைரியமாக இருங்க. கடனை மனசில் வச்சிருந்தீங்கன்னா உங்களால் வேலையில் ஈடுபட முடியாது, வேலையில் கரெக்டாக செய்ய முடியாது. ஒரு ப்ரெஷர் பின்னாடி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த நாளை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் பெருமையாக இருந்தால் போதும், எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள். மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாள். பெரிய பெரிய பதவிகள் தேடி வரக்கூடிய நாள். நிறைய பேருக்கு உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள். குழந்தைகளுடைய அனுகிரகம் நல்லா இருக்கலாம். இந்த நாள் நிறைய பேருக்கு தெய்வ அனுகிரகத்தின் மூலியமாக நிறையா சொத்துக்கள் சேரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மெயினாக திருச்செந்தூர் முருகப்பெருமான மனசார பிடிச்சிக்குங்க, அவ்வளோதான். ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருப்பீங்க. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளேயே வரும், வெளியெல்லாம் கிடையாது. இன்டர்னல் கஸ்டமரை சர்வ் பண்ணுறதே பெரிய பிரச்சனையாக இருக்கும். சில பேருக்கு அம்மா மூலியமாக பிரச்சனை வரும், சில பேருக்கு நம்ம எதிர்பார்க்கறதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் சில பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ நம்ம அதை தகுந்த மாதிரி அனுசரித்து போகிறது நல்லது. தேவையே இல்லாத பிரச்சனை ப்ரெஷருக்குள்ளே போகாமல் கொஞ்சம் அனுசரித்து போனால் பல பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல ஏற்றம் இருக்கும். பொறுமையாக ஒரு காரியத்தை முடிக்கிறது நல்லது. திடீர்னு ஒரு அசதி, திடீர்னு ஒரு டென்ஷன், திடீர்னு ஒரு பிரயாணம், இது எல்லாமே இருக்கக்கூடிய அற்புதமான நாள். ஆனால் இந்த நாள் மன மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கும். அதாவது 10 பேருக்கு உதவணுங்கிற எண்ணம் அதிகரிக்கும். தெய்வ அனுகூலம் நல்லா இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
துலா ராசியில் துலாம் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல காசு பணம் வரும். அஷ்டமஸ்தானத்தில் துவயஸ்தானம் உட்காந்துன்னா பணம் வரும். நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுவீங்க. நல்ல ஆடம்பரமான செலவு, நல்ல செலவு, பொருளாதாரத்தில் ஏற்றம்ங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக போகும். எதுவுமே கவலை கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் தானாக வந்து சேரும்னு சொல்கிற மாதிரி அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்க போகிறீங்க. தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கும்போது எந்த கவலையும் கிடையாது. சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாட்சாத் கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உண்மை நேர்மையாக எல்லா காரியத்தையும் முடிப்பீங்க. 10 பேருக்கு முடியாதுன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவீங்க. குடுக்கல் வாங்கலாம் சில பிரச்சனைகள்லாம் வந்துன்னா கொஞ்சம் உட்காந்து சரி பண்ணுவீங்க. நிறைய ஏற்றங்களும் மன மகிழ்ச்சியும் தாராளமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். ஆனால் கொஞ்சம் நீங்கள் அப்பப்போ டவுன் ஆவீங்க, அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி ஒரு பாதிப்பும் கிடையாது. வீட்டில் பெரியவங்க, பொதுவாக வயதில் மூத்தவங்க கிட்ட கொஞ்சம் நல்ல மரியாதையாக, ரொம்ப மரியாதையாக நடந்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அவங்களுடைய மரியாதை உங்களுக்கு கௌரவமாக மாறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரைந்த பிரயாணம், இடமாற்றம், நிறைய பேருக்கு அலைச்சல் இதெல்லாம் இருந்தாலும் அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன் சந்தோஷம்னா குரு கனெக்ட் ஆச்சுன்னா எதிர்பாராத ஒரு லக்கு உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். இன்னைக்கு முடியாது அப்படின்னு சொல்லி லாஸ்ட்ல மினிட்ல சரி வாங்க முடிச்சிடலாம்னு சொல்லி உட்கார வச்சு முடிக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தை கொடுக்கும், அபார சக்தியை கொடுக்கும், எடுத்த காரியங்களில் வெற்றியை கொடுக்கும். எந்த விஷயத்தை தொட்டாலும் அது அப்படி வெற்றியை கொடுக்கறது. எதுவுமே சரி, பயங்கர மனோபலம் வந்து அப்படி இருக்கும். எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக முடிச்சிடலாங்கிற மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பெரிய பெரிய அட்வைசஸ்லாம் தானாக தேடி வரும். அதில் வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணவே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் மாற்றம், அலைச்சல், கௌரவம் எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. ஸோ முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக நின்று ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மிக முக்கியமாக நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். பொருளாதாரத்தில் திடீர் ஏற்றம் கொடுக்கும். தாராளமான பண வரவுகள் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் யாருக்காரும் முடியலைன்னா தானமும் செய்வீர்கள். அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மனசுக்கு அவ்வளோ சந்தோஷம், நல்ல தீர்க்கமான ஆயுள் எல்லாம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். ஸோ இன்றைய நாளை பொறுத்தவரையும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து. குண்வந்து ததாஸ்து. நமஸ்காரம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.